திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமில் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்லூர் ஊராட்சியில் மக்கள் குறைதீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். உடனடியாக துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என ஆணையிட்டார். பின்னர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு உங்க தம்பி கணேசனை மந்திரி ஆக்கிருக்கீங்க. அந்த நன்றி உணர்வோடு தான் எல்லா ஊர்லயும் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா கவலைப்படாதீங்க. இன்னும் இருக்கின்ற பணிகளையும் விரைவாக தம்பி இன்னும் ரெண்டு லைட்டு வேணும் இருக்காரு, லைட்டு போடுவோம். டேங்குக்கு தண்ணி ஏற்றுறதுக்கு போர் போடுவோம். எல்லா வேலையும் கட்டாயம் செஞ்சு கொடுப்போம். நம்ம முதலமைச்சர் மாதா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. அது யாருக்கு கிடைக்காம இருக்கோ அது இது வச்சாச்சு தம்பி. இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்குது, கீரனூர்ல முகாம் நடக்குது. அதுல விடுபட்டு போயிருந்தா அதுல கொண்டு ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா ரசீது கொடுப்பாங்க, அடுத்த மாசம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால உங்களுக்கு எல்லாம் நீங்க அந்த முதலமைச்சருக்கு நன்றி விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.